ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் இந்த பப்பா பழம் வீட்டு தோட்டத்தில் பிடுங்கிடோம். நானும் இந்த தம்பியும் பட்டி சாப்பிட போகிறோம். சொட்டு செங்காய் இருந்தாலும் பட்டி சாப்பிட போகிறோம். இப்போது பப்பாக்காயை நன்றாக கழுவுவோம். இப்போது தம்பி தோல் சீவுறார். அவளாண்டு பழமில்லை, சொட்டு செங்காயம் செங்காயம் நல்லா இருக்கும். தம்பி அழகாக தோல் சீவுறார். இப்போது புது நம்பரும் நண்பனும் பப்பாக்காய் சாப்பிட வந்துட்டேன்.
இந்த பப்பாக்காய் சாப்பிட்றதுனால உடம்புக்கு நல்ல சக்தி.
இன்னொரு 5 நாள் போயிருந்தா இது பழம் நல்லா கனிந்திருக்கும். இப்போ சாப்பிடுவோம். இந்த தோல் சீவிய காயை சின்ன சின்ன துண்டாக நறுக்குவோம். இதோட கடல் உப்பு சோட்டு சேர்த்துருக்கலாம். கொஞ்சம் தூளும் போட்டுக்கலாம்.
அதை கொஞ்சம் பிணைவோம்.
பச்சை தம்பி ஏறி தென்னோட அப்படிங்கிறார். என்ன காரணமாண்டா இது இப்போது ஈக்கி கிழிக்கின்றோம். இந்த உனக்கு இப்போது ஈக்கில் குத்தி சாப்பிடுகின்றோம்.
அருமையாக இருக்கு.
அருமையாக இருக்கும்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு சர்ப்ரைஸ் பண்ணிடுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ்,